நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம். நாங்கள் வலம்புரி இன்றொரு தகவல்.
ம்.
இன்றொரு தகவல் தான் ஜோராக போகுது. தென்கச்சி கோ. சுவாமிநாதனுடைய நகைச்சுவையும் நகைச்சுவையோடு சேர்ந்த சிந்தனை, சிந்தனை சிரிப்புடன் சிந்தனை.
ம். சிந்தனை.
இயல்பு மாறலாமா என்ற ஒரு தலைப்பில் ஒருவர் இருந்தார். விலங்குகளே அவருக்கு மிகவும் பிரியம். சில பேர் அப்படித்தான், நாயை பூனையை கொஞ்சோண்டே தெரியுங்க. தன் வீட்டில் ஒரு நாயை வளர்த்தார், அதே போல் கழுதையையும் வளர்த்தார். அந்த கழுதை அவர் வீட்டு பின்பக்கத்தில் நின்று கொண்டிருக்கும். ஏதாவது பொது சுமக்கும் வேலை இருந்தால் அதை கவனிக்கும்.
ம்.
அதுக்கு அதான் வேலை, கழுதை என்றால் பொது சுமக்கிறானே. அந்த நாய் வீட்டுக்குள்ளே இருக்கும். நாய் அந்த வீட்டிலே ராஜ உபசாரம் தான் நாய்க்கு.
ம். ம்.
அதற்கு அந்த வீட்டிலே ஏகப்பட்ட மரியாதை. குளிப்பதற்கு சோப்பு, இரண்டு வேளையும் பால், பிஸ்கட், மதியம் சாப்பாடு. அதற்கு ஏதாவது உடம்பு சரியில்லை என்றால் உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சை. அது அவை பிறந்திருக்கலாம் போல.
நாய்.
மிகவும் கொடுத்து வைத்தது அந்த நாய். எங்களுக்கே அந்த கதி இல்லையா?
ம்.
அந்த வீட்டு தலைவர் வெளியிலே வாக்கிங் போனால் கூடவே இதுவும் போகும். அவர் மட்டும் தனியாக எங்கேயாவது வெளியே போய் வந்தால் வீட்டுக்கு வந்த உடனே அந்த நாய் அவரிடம் ஓடி வரும்.
ம்.
அப்படியே எழும்பி முன்னங்கால் இரண்டையும் அவர் தோள் மேல் போடும். அவர் சிரித்துக்கொண்டே அதன் தலையிலே செல்லமாக தட்டுவார்.
<laughs>
இப்போ நாய்க்குத்தானே காவல். முந்தி வீட்டுக்கு நாய் காவல், இப்போ நாய்க்கு ஆக்கள் காவல்.
ஆக்கள் காவல்.
அவர் ஈசை சேரில் சாய்ந்து கொண்டு டிவி பார்ப்பார், பத்திரிகை படிப்பார். அப்போதெல்லாம் அந்த நாய் அவருடைய காலடியிலேயே படுத்திருக்கும். அப்பப்பா அப்பப்போ கூட அவர் தலையில் செல்லமாக தட்டி கொடுப்பார். இருந்து இருந்துட்டு தட்டுறது.
ம்.
அந்த நாய் படுப்பதற்கு ஒரு மெத்தை. ஐயோ, சில சமயம் அது அங்கேயே இருக்கிற மேசை நாற்காலி மேலே கூட ஏறி விளையாடும். சோபாவிலும் ஏறி உட்கார்ந்துருக்கும். இவ்வளவு செல்லமாக வளர்ந்தது அந்த நாய். இது எல்லாம் அந்த கழுதை பார்த்து யோசிக்க ஆரம்பிச்சது. என்னடா இது பாடுறா, இந்த வீட்டில் நான் கழுதையாக உழைக்கிறோம், பொதி சுமக்கிறோம், நமக்கு ஒரு சாப்பாடு கிடையாது, படுக்க கிடையாது, ஒரு நாளாவது நமது தலையிலோ முதுகிலோ தடவி கொடுத்தது கிடையாது.
ம்.
ஆனால் அந்த நாய் இந்த வீட்டுக்காக ஒரு துடும்ப கூட அசைச்சது இல்லை. அதை போய் இந்த வீட்டில் உள்ளவங்களை எல்லாரும் புரியாதுன்ற தலையில் தட்டுறாங்கள், தாங்குகிறாங்கள், என்னடா தலையில் வச்சு தாங்குறாங்களே என்று யோசித்தது. வெகு நேரம் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தது. சரி, இனிமேல் நாமும் அந்த நாய் போல் நடந்து தேவையற்ற வேலை பார்க்க போகுது.
ம்.
அது மாதிரியே பிஹேவ் பண்ணுவோம் என்று பண்ணுவோம். அப்போதாவது நமக்கு அந்த மரியாதை கிடைக்குதான்னு பார்ப்போம்னு ஒரு திட்டம் போட்டிருந்தது.
ம்.
மனசுக்குள்ளே ஒரு திட்டம் போட்டுட்டேன். உடனே அந்த திட்டத்தை செயல்படுத்தவும் ஆரம்பித்தது. அதாவது அந்த வீட்டிலே அந்த நாய் என்னென்னவெல்லாம் செய்கிறதோ அதையெல்லாம் இதுவும் செய்யாத பேக்கழுதை, அதுதான் கழுதை என்று சொல்றது.
<laughs>
அந்த வீட்டு எஜமான் எங்கோ வெளியில் சுற்றி விட்டு அசந்து போய் வீட்டுக்கு திரும்பி வந்து கொண்டு வந்தார். உடனே இந்த கழுதை அவரிடம் ஓடியது. அந்த நாய் என்ன செய்தோ அதே போல் தன் முன்னங்கால் ரெண்டையும் தூக்கி போட்டார். ஐயோ, அந்த ஆள் பயந்து போய் அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. இது ஏன் இப்படி செய்கிறது, கொஞ்சம் ஒதுங்கி நின்றார். இது அவரை சுற்றி வந்து நாய் மாதிரி வாரி ஆட்டியது. அவர் கிடு கிடு என்று வீட்டுக்குள்ளே போனால் இது பின்னாலே ஓடியது. அங்கே போய் நாய் போலவே மேலே நாற்காலி மேலே ஏறி குதித்து விளையாடி சோஃபாவில் உட்கார்ந்தது. மேசையில் இருந்த பொருட்களை கீழே விழுத்து உடைத்து உடைச்சது.
எப்படி இருக்கு என்ன செயல்பாடு?
கழுதை மேடை மேலே ஏறி குதித்தால் என்ன ஆகும்? அந்த ஆள் பார்த்தா சரி இந்த கழுதைக்கு என்னவோ ஆகிவிட்டது என்று முடிவு செய்த ஒரு நல்ல கயிறாக கொண்டு வந்து அதன் காலிலேயும் கழுத்திலேயும் கட்டினார். தர திரண்டு இழுத்து கொண்டு போனார். அடித்து கொல்ல பக்கத்தில் கட்டி போட்டார்.
அடியும் விழுந்திருக்கு ஆளுக்கு.
அன்ன ஆகாரம் எதுவும் கொடுக்கவில்லை, பாவம் பட்டினி போட்டார். இப்போது அந்த கழுதை யோசித்தது, என்ன இது, நம் எஜமானுக்கு என்ன ஆனது?
ம்
அந்த நாய் பழகுவது மாதிரித்தானே நானும் பழகினேன். ஆனால் அந்த மனிதன் நாயை அடிக்கவில்லை, ஆனால் என்னை அடிக்கிறானே, இப்படி கொண்டு வந்து கட்டி போட்டு விட்டானே, என்ன காரணமாக இருக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தது அந்த கழுதை. எதற்கு இந்த கதை என்றால், இது மாதிரி நாமும் கூட சில சமயம் யோசிப்பதுண்டு. நாம் இயல்பு மாறி நடக்க ஆரம்பித்து விட்டால் பல சமயங்களில் இப்படி யோசிப்பது போல் ஆகிவிடும்.
ம்
அதனால் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். கொண்டால்தான் நமக்கு மரியாதை. மனுஷன் மனுஷன் இருந்தால் தான் மரியாதை.
தாறுமாறா தாறுமாறா யோசிச்சு செயல்படக்கூடாது.
வில்லங்கமாக வேலை பார்க்கக்கூடாது. வெறி நாய் கடித்து விட்டால் மனிதனும் அது மாதிரியே ஆகிவிடுகிறான். பார்த்தீர்களா? குலைக்கிறது இல்லை வெறி நாய் கடிச்சா அவனும் இயல்பு மாறிவிடும்.
ம்
ஒருவரை பார்த்து இன்னொருவர் கேட்டார், வெறிநாய் ஒன்று உன்னை கடித்து விட்டால் நீ என்ன செய்வாய் என்று.
ம்
நான் உடனே பேப்பரும் பேனாவும் கேட்பேன் என்றான் அவன்.
ம்
ஏன் உயிரெழுதுவதற்கு என்று கேட்டான். இல்லை, நான் யாரை யாரையெல்லாம் கடிப்பதென்று லிஸ்ட் தயார் செய்வதற்கென்றான்.
லிஸ்ட்.
எத்தனை பேரில் ஆத்திரமிச்சுக்கிறான் பத்திய லிஸ்ட் போட்டு கிடைக்கிற அளவுக்கு அவனுக்கு அவ்வளவு விரோதம் இருக்குது.
கோபம்.
ஐயோ கடவுளே, இப்படித்தான் மனிதர்கள்.
ம்.
சரி,
மனிதர்களுடைய இயல்புகள் மாறினால் சேர சொல்லலான்னு என்ன,
கஷ்டம்தான் கடவுளே. மனித ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு இருக்கும்.
அதோட இருந்துடணும்.
அதை மாறி அதோட இது அதான் சில பேர் சொல்லுவார்கள், இது சில பேர் சிலதை அந்தந்த பறக்கிற அதை கூட அந்தந்த இடத்தை வச்சு கொள்ளணும் என்று சொல்கிறது தான்.
பறக்கிறதுக்கு ஆசைப்படணும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
ஆகலம் இடம் கொடுக்க போனால் மடம் கட்டி விட்டுருங்கள். சரி, அப்போ நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன, நன்றி.
வணக்கங்கள்.